1000 கோடி ஊழல் நடந்து விட்டது. முதல்ல 1 லட்சம் கோடினாங்க, இப்போ 1000 கோடி அப்படின்றாங்க. இன்னைக்கு tasmac எல்லாம் முற்றுகையிட்டு ஒரு பெரிய லெவலில் வந்து bjp சார்பாக போராட்டங்களும் இங்க தமிழ்நாடு அரசுக்கு வந்து இது பெரிய கெட்ட பேரை உருவாக்கும்லாம் சொல்றாங்க இல்லையா?
1 லட்சம் கோடின்னு சொன்னாங்க, அப்புறம் 1000 கோடின்னு இப்ப சொல்றாங்க. அதுக்கு இடையில 40,000 கோடின்னு அதிமுகவினுடைய இது இவ்வளவாகுது அது அவ்வளவாகுதுன்னு சொல்லி சொல்லுகிற கதைகளை கேட்பதுக்கு பேர் இடியினுடைய வேலை கிடையாது. இடி இப்படி கதை சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட 1000 கோடின்னு சொல்றாங்க. தோண்ட தோண்ட பல்லாயிரம் கோடிகள் வரும். இதில் சிறு மீன்களிலிருந்து பெரிய திமிங்கலம் வரை இதில் வந்து அகப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காம வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது பாஜக. அதுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. போராடுறது மட்டும் இல்லை, 2152 கோடி ரூபாய் பணம் தரலன்னு உடனே நீங்க இவ்வளவு பணத்தை தரலங்கிறத சுட்டி காட்டி அதற்கு எதிராக அறிக்கைகள் விடுறாங்க, பேசுறாங்க. அடுத்த நிமிடமே அங்கிருந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு தர்மேந்திர பிரதான். நீங்க இழந்தது வெறும் 2152 கோடி ரூபாய் மட்டும் இல்ல, 5000 கோடி ரூபாய் நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். நீங்க பாஜக ஒரு திட்டத்தோட வேலை செய்யும். அந்த திட்டம் அப்படியே ரன் ஆகிக்கிட்டு இருக்கும் போதே அதிமுக பின்னாடி வந்து ஆமா மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு அதிமுக வரும். அதுக்கு பின்னாடி seeman வருவாரு, ஜி.கே. வாசன் வருவாரு, இவங்க எல்லாம் வந்து நின்றுட்டு ஏதாவது கருத்து சொல்லுவாங்க. பாஜக அண்ணாமலைக்கு ஒரு மனசாட்சி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் எப்படி இருந்து போட்டோம். திமுகவும் பாஜகவும் கூட்டணி போட்டு ஒன்னா வேலை செய்யுதுன்னு சொல்வதற்கு இப்படியே நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் PM Sri பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் உங்களுக்கு இதை விட பெரிய இழப்பு வரும்னு மிரட்டல் விடுக்கிறாங்க. எங்களுக்கு 10,000 கோடி ரூபாய் இழப்பு வந்தாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம்னு அரசு சொல்லுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
tasmac ஊழல் 1000 கோடி ஊழல் நடந்து விட்டது. முதல்ல 1 லட்சம் கோடினாங்க, இப்போ 1000 கோடி அப்படின்றாங்க. இன்னைக்கு tasmac எல்லாம் முற்றுகையிட்டு ஒரு பெரிய லெவலில் வந்து bjp சார்பாக போராட்டங்களும் நடந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு அரசுக்கு வந்து இது பெரிய கெட்ட பேரை உருவாக்கும்லாம் சொல்றாங்க இல்லையா?
கெட்ட பேரை உருவாக்கும் அப்படி இல்லை, உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இப்படி ஒரு ஊழல். 1 லட்சம் கோடின்னு சொன்னாங்க, அப்புறம் 1000 கோடின்னு இப்ப சொல்றாங்க. அதுக்கு இடையில 40,000 கோடின்னு அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இப்படி அதாவது வாயில வந்ததை சொல்றதுங்கிற ஒரு பழக்கத்தையும் இந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொன்னு, அண்ணாமலை 1000 கோடின்னு சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம்தான் இடியே சொல்லுது 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு. அப்ப அண்ணாமலை ப்ரொப்போஸ் பண்றதைத்தான் இடி சொல்லுவதாக இருக்குது. அப்ப பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அண்ணாமலை சொல்லி கொடுத்த டயலாக்க இடி பேசுகிறதோ அப்படிங்கிற குற்றச்சாட்டு, அப்படிங்கிற கண்ணோட்டம் நமக்கு வருமா இல்லையா?
இல்ல, அப்ப seeman போன்றவர்கள் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, மிகப்பெரிய ஊழல் இது, ஏதோ டீலிங் நடந்துருச்சு, குறைச்சி காட்டுறாங்க குறைச்சி காட்டுறாங்களா சொல்றாங்க.
அதான் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் இந்த அரசுக்கு எதிராக ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தோட நீங்க பாஜக ஒரு திட்டத்தோட வேலை செய்யும். அந்த திட்டம் அப்படியே ரன் ஆகிக்கிட்டு இருக்கும் போதே அதிமுக பின்னாடி வந்து நின்னு, ஆமா மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு அதிமுக வரும். அதுக்கு பின்னாடி seeman வருவாரு, ஜி.கே. வாசன் வருவாரு, இவங்கெல்லாம் வந்து நின்றுட்டு ஏதாவது கருத்து சொல்லுவாங்க, பாமக சொல்லுவோம். அதுக்கு பின்னாடி கடைசியா vijay வந்து நின்றுட்டு இதை ஏதாவது பண்ணணும். இது வந்து நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆனாப்போ தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒண்ணு செஞ்சாங்க இல்லையா? எப்படி அதுல எப்படி கூட்டா ஒரு டீம் ஒர்க்கா வேலை செஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த இதையும் டீம் ஒர்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது எப்படி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டோ அதே மாதிரி இதுல ஒரு குற்றவாளி அதுல செஞ்சா அதை பூதி பெருக்குனாங்க. இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு திட்டத்தை போடுறோம், போய் இடி ரைடு போகுது, போனதை வச்சு ஒரு கதையை கட்டுறோம், அந்த கதையை வச்சு ஊர் ஃபுல்லா நாம இதை உருவாக்குகிறோம் அப்படின்னு தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
அவங்க ஒரு நம்பர்ல ஒன்று சொல்றாங்க, 1000 கோடி ஊழல்னு சொல்றாங்க. லேபிள் வந்து போலி லேபிள் அடிச்சு இது பண்ணியிருக்கிறாங்கிற மாதிரி விமர்சனம் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்குறாங்க. அப்போ ஒரு பாட்டிலுக்கு இவ்வளோ அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு இத்தனை பாட்டில் சேல்ஸ் ஆகுது, ஒரு வருஷத்துல இவ்வளோ சேல்ஸ் ஆகுது, 4 வருஷத்துல இவ்வளோ சேல்ஸ் ஆகுது, இப்போ அதுல இருந்து ஒரு நம்பர் அப்படின்னு கால்குலேட் பண்ணி தானே சொல்றாங்க.
இந்த இது இவ்வளவாகுது அது அவ்வளவாகுதுன்னு சொல்லி சொல்லுகிற கதைகளை கேட்பதுக்கு பேர் இடியினுடைய வேலை கிடையாது. இடி இப்படி கதை சொல்லக்கூடாது. இடி ஒரு ரைடு போணுச்சு, அந்த ரைடில் என்ன சிக்குனுச்சு, எவ்வளவு பிடிச்சோம், அதன் மூலமா என்ன கேஸ் பதிவு பண்ணியிருக்கோம், இதைத்தான் வந்து இடி சொன்னோம். ஆதாரபூர்வமாக தான் இடியினுடைய நடவடிக்கைகள் இருக்கணும். அப்படி இல்லை, இங்கே என்ன நடந்திருக்கு, ஒரு ரைடு போயிருக்காங்க, அதை போகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் 1000 கோடி ரூபான்னு சொல்லி அனுப்புற மாதிரி தான் இருக்கு. நான் அதனால தான் முதல்ல சொன்னேன், இதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு, இவர்கள் போடுகிற இந்த மணி லாண்டரிங், இந்த முறைகேடான பண பரிவர்த்தனை, இந்த மாதிரியான இந்த கேஸை போடணும் அப்படின்னாலே இடிக்கு குறைஞ்சபட்சம் அங்க 30 லட்சம் ரூபாய்க்கு மேல பணம் கையாடல் செய்யப்பட்டிருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இடி கேஸ் போட்டா அந்த கேஸை பதிவு செய்ய முடியும்.
41 கேஸ் இருக்குதுங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, 41 கேஸுகள் போட்டிருக்காங்க. அந்த 41 கேஸுகளையும் கூட தேடி பிடிச்சிருக்காங்க. அந்த 41 கேஸுகளையும் போட்டும் கூட இவர்களால் 30 லட்சம் ரூபாய்க்கு மேல அந்த பணத்தை கொண்டு வர முடியல. 30 லட்சம் ரூபாய்க்கு மேல காட்டினாதான் இவர்கள் காட்டின இவங்க சொன்ன இந்த மணி லாண்டரிங் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு முறைகேடான பணம் அங்க புழங்கி இருக்குது, முறைகேடாக பணம் வந்து சுருட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கான முகாந்தரமே இந்த இது இல்லை. இன்னும் கூடுதலா என்ன, இவர்களால் 4 லட்சத்திற்கு மேல் பணத்தை கைப்பற்ற முடியவில்லை. அந்த 4 லட்சமுமே கூட tasmac ஊழியர்களுக்கு, அங்க வேலை செய்த ஊழியர்களுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த பணம் இதுதான், சம்பளம் கொடுக்கறதுக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இது இன்னொன்னு இந்த 41 கேஸ்ன்னு சொல்றீங்க இல்லையா, இது வந்து வேறு யாரோ இந்த இது இவர்கள் மேல் யாரு tasmac நிறுவனத்தின் மேல் போட்ட கேஸ் கிடையாது. tasmac நிறுவனத்துக்குள்ள அந்த ஊழியர்கள் செய்கிற ஊழல்கள், அவர்கள் செய்கிற சின்ன சின்ன திருட்டுத்தனங்கள், இதுகளுக்கு மேல tasmac நிறுவனமே போட்ட கேஸ் தான் அந்த 41 கேஸ். அதுல 34 கேஸ் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல, அதாவது 2021க்கு முன்னாடி தங்கமணி, இதுக்கு முன்னாடி நத்தம் விஸ்வநாதன், இவங்க 2 பேரும் அமைச்சர்களாக இருந்த காலகட்டத்தில் போடப்பட்ட கேஸ். இந்த tasmac நிறுவனம் போட்ட கேஸையே டாஸ்மாக்கு மேல உள்ள கேஸ் அப்படின்னு அந்த நிறுவனத்தின் மேல உள்ள கேஸ்ன்னு சொல்லி சொல்லணும்னா இவங்க அந்த அளவிற்கு அன்பிரிப்பேர்டா எந்த முகாந்திரமான ஆதாரங்களையும் இல்லாமல் இப்படி ஒரு ரைடு அடிச்சு அதை கதை கட்ட போறோம் அப்படின்னு திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலா ஒரு விஷயம் சொல்றேன். இதுல வெறுமனே அண்ணாமலை மட்டும் இந்த விஷயத்துல இயங்கல. இந்த சைடு தவெகவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவரும் இந்த இதுல மேனிப்புலேட் பண்றாரு. அதன் அடிப்படையில தான் vijay வந்து அறிக்கை விடுறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய கேம்பிளிங். இதுல வந்து கிட்டத்தட்ட 1000 கோடின்னு சொல்றாங்க. தோண்ட தோண்ட பல்லாயிரம் கோடிகள் வரும். இதில் சிறு மீன்களிலிருந்து பெரிய திமிங்கலம் வரை இதில் வந்து அகப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த அறிக்கைகள்லாம் வருவதற்கு பின்னணியில் இவங்க ஒரு டீமா உட்கார்ந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லையே, அண்ணாமலையே vijay விமர்சிக்கிறாரு, விஜயே அண்ணாமலை விமர்சிக்கிறாரு. நீங்க அப்புறம் அவங்க சேர்ந்து இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே. அவர் என்ன சொல்றாரு, bjp வந்து dmk பி டீம்ங்கிறாரு, இவர் வந்து vijay கட்சியை வந்து dmk பி டீம்னு சொல்றாரு.
அதாவது vijay வந்து அரசியலுக்கு வந்ததுல இருந்தே ஒரு bjpயின் பி டீம் அப்படிங்கிறது யாரும் விளக்காமலே தெரியும் அளவிற்கு மிக எளிமையாக அவர் பாஜகவை பாதுகாத்தும் திமுகவுக்கு எதிராகவும் அவர் பேசிட்டு இருந்தார். நடவடிக்கை, அதாவது அவருடைய நடவடிக்கைகள் பரந்தூருக்கு போனதா இருக்கலாம், அவர் மேடைகள் போட்டு பேசியதாக இருக்கலாம், எல்லாத்துலயும் திமுக எதிர்ப்பு தான் பிரதானமாக இருந்தே தவிர
ஆமா, கொள்கை எதிரி தான் bjp, அரசியல் எதிரி திமுக தானே சொல்றாங்க.
கொள்கை தான் பிரதானமானது. அரசியல்ங்கிறது அதில் பகுதிக்கும் குறைவுதான்.
அரசியல் எதிரியை விட கொள்கை எதிரி தான் முதன்மையானவர். ஆனா உங்களுடைய அரசியல் ஆசான்னு சொல்லக்கூடிய நீங்க ஏற்றுக்கொண்ட அம்பேத்கருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கூட அந்த அம்பேத்கரை, அந்த அமித்ஷாவினுடைய பேரை சொல்லாமல், இவ்வளவுதான் இவருடைய வீரம். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாஜகவின் பி டீம், நீங்க பாஜகவை பாலிஸ்டா அணுகிறீங்க, அதே இது திமுக மேல உள்ள குற்றச்சாட்டுகளை வலிமையா வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இது பட்டவர்த்தனமா தெரியுது. நான் இது மட்டும் சொல்லல, இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, நீங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் இந்த நெரேஷனை செட் பண்றதுக்காக அண்ணாமலை களத்தில் இறங்கி சாட்டை அடிச்சுக்கிட்டாரு. அதுக்கு பின்னாடி இவர்கள் கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு போறாங்க, யார் அந்த சாருன்னு பதாகைகளை ஏந்திட்டு போறாங்க, யாரு? அதிமுக. அதுக்கு பிறகு seeman இதே கொள்கையை இதை வச்சுக்கிட்டு ஒரு போராட்டம் பண்றாரு. அதுக்கப்புறம் விஜயும் இந்த இடத்துல இறங்கி நின்று அதை எது வரலும் கொண்டாடுறாருன்னா, கடந்த மகளிர் தினம் முதற்கொண்டு இங்க பெண்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி நீங்க, உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் ஆயிரக்கணக்கான வழக்குகள், பாலியல் வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பதட்டமான மாநிலமாக இதை சித்தரிக்க முயல்கிறார்கள். அதுக்கு இவர் வேலை செய்யறாங்க.
ஹோலி பண்டிகையில நடந்த கூத்துக்கெல்லாம் பாக்குறோமே, பெண்களை போட்டு என்ன பாடுபடுத்துறாங்க.
அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க தமிழ்நாட்டுல பார்க்க முடியுமா? அப்ப பகிரங்கமா ஆதாரபூர்வமா வடநாட்டுல நடக்கக்கூடிய அக்கிரமங்கள், அசிங்கங்கள் இருக்கு, மோசமான நிலைமையில இருக்கு. அதை பத்தி எல்லாம் பாஜக தரப்புலையும் எந்த பதிலும் வராது. இந்த மாநிலம் மோசமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு வேலை செய்யறாங்க. அப்போ கூட்டணி போட்டு வேலை செய்யறாங்க. இதுல எதுக்காக மோதிக்கிடுறாங்கன்னா, ரொம்ப பட்டவர்த்தனமா தெரியுறோம், ஒரே சைடு நம்ம சேர்ந்து நின்று விளையாண்டுகிட்டு இருக்கோம்னு தெரியுது, அதனால நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிடுவோம். நீ வந்து திமுகவின் பி டீம், அண்ணாமலை வந்து விஜய் சொல்றதும், நீங்க ரெண்டு பேரும் சிண்டிகேட் போட்டுட்டு ஒன்னா கூட்டணி அமைச்சுக்கிட்டு தான் வேலை செய்யறீங்கன்னு சொல்லி பாஜகவை பொறுத்து விஜய் சொல்லுவதும் நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்றேன், பாஜக அண்ணாமலைக்கு ஒரு மனசாட்சி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் எப்படி இருந்து போட்டோம். திமுகவும் பாஜகவும் கூட்டணி போட்டு ஒன்னா வேலை செய்யுதுன்னு சொல்வதற்கு நாக்கூச வேண்டாமா? தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காம வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது பாஜக. அதுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. போராடுறது மட்டும் இல்லை, 2152 கோடி ரூபாய் பணம் தரலன்னு உடனே நீங்க இவ்வளவு பணத்தை தரலங்கிறத சுட்டி காட்டி அதற்கு எதிராக அறிக்கைகள் விடுறாங்க, பேசுறாங்க. அடுத்த நிமிடமே அங்கிருந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு தர்மேந்திர பிரதான். நீங்க இழந்தது வெறும் 2152 கோடி ரூபாய் மட்டும் இல்ல, 5000 கோடி ரூபாய் நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். இப்படியே நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல், PM Sri பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் உங்களுக்கு இதை விட பெரிய இழப்பு வரும்னு மிரட்டல் விடுக்கிறாங்க. எங்களுக்கு 10,000 கோடி ரூபாய் இழப்பு வந்தாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம்னு அரசு சொல்லுது. அப்ப எந்த அளவுக்கான ஒரு பெரிய போராட்டத்தை, ஒரு வன்முறையை அவங்க நிகழ்த்துறாங்க. அதுக்கு எதிராக இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க என்னடான்னா கூட்டணி அமைச்சு நீங்க அடிக்கிற மாதிரி அடிப்பீங்களா, சேர்ந்துக்கிற மாதிரி சேர்ந்துக்கிட்டீங்களா அப்படின்னு ஏதாவது சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு மனசு, அதாவது துளி அளவு அரசியல் அறிவு இருந்தா இப்படி பேச முடியுமா?
நீங்க ரைட்டு, நீங்க சொல்றீங்க திமுக bjp எதிர் எதிராக தான் இருக்குது, நம்ம களத்துல பார்க்கிறோம். இப்போ இந்த ஊழல் பிரச்சனையை வந்து ஒரு பெரிய பூதாகரமாக மாற்றுவதற்காக அவங்க ஒர்க் பண்றாங்க, ஊடகங்கள் அதை கவனம் கொடுக்குறாங்க. அண்ணாமலை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, H Raja அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, தமிழிசை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதில் வந்து திமுக அரசு கொஞ்சம் பயந்துருச்சு, ஓவரா ரியாக்ட் பண்ணிருச்சு. அண்ணாமலை அரெஸ்ட் பண்ணது, H Raja அரெஸ்ட் பண்ணது அப்படின்றதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம், அது ஏன் அப்படி பதட்டப்படணும்?
இல்ல இல்ல, தெளிவா சொல்றேங்க. இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலும், இந்துத்துவ கூட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு நாட்டை, அதாவது குட்டையை கலைக்காமல் மீன் பிடிக்க முடியாது, இது ஒரு தியரி. அப்படின்னா பாஜகவை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கிற நாட்டை அமைதியா விட்டிருந்தா அதுல அவர்கள் ஆட்சி பிடிக்க முடியாது. அப்ப என்ன பண்றது அப்படின்னா ஒரு கலவரத்தை உருவாக்கணும். ஒரு பெரிய மக்கள் மத்தியில ஒரு இரத்த சகதியை, இரத்த சேற்றை உருவாக்கணும். அதுலதான் நாற்று நட்டு பாஜகவை வளர்க்க முடியும். மகாராஷ்டிராவில் நடந்த கலவரங்களுக்கு பின்னணி என்ன? இது எல்லாம் பாஜகவை வளர்த்தெடுப்பதற்கு இன்னைக்கு அரச கட்டு கொண்டு வந்து உட்கார வைக்கிற தண்டியும் நடந்திருக்கு. இனிமேலும் அந்த ஆட்சியை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இனிமேல் யாரும் வரக்கூடாதுங்கிற அளவிற்கு உத்தரவாதப்படுத்துறதுக்கு அந்த கலவரத்தை உருவாங்க. அப்படிப்பட்ட கலவரத்தை இங்கே உருவாக்குவதற்காகத்தான். அப்படி உருவாக்கிட்டோம்னா ஒரு இந்து உணர்ச்சி மேலெழும். அந்த உணர்ச்சியை நாங்க வாக்காக அறுவடை செய்து கொள்வோம்.
இல்ல அப்படின்னா மத பிரச்சனையை தானே தோண்டணும். அவங்க tasmac ஊழல் தானே கையில் எடுக்கிறாங்க.
அதை தான் சொல்றேன். நீங்க மைக்கேல் பட்டி விவகாரத்துல என்ன நடந்துச்சு? லாவண்யாங்கிற ஒரு பொண்ணு அவங்க சித்தி பிரச்சனையினால இறந்து போச்சு. அந்த நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு அந்த இது அது ஒரு பிணத்தின் மேல, அந்த அந்த சின்ன பொண்ணினுடைய பிணத்தின் மேல அரசியல் பண்றாரு இந்த பாஜக தலைவர் அண்ணாமலை. அந்த பொண்ணு வந்து மதமாற்றத்தின் பார்ப்பட்டு இறந்து போச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட நபர்கள் எப்படி எந்த மாதிரியான கலவரத்தை உருவாக்குவார்கள்? அதனால என்ன பண்றாங்கன்னா அவசர அவசரமா இவர்களை நிறுத்துறாங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கலாம், பழைய படங்கள் எல்லாம் ஒரு ஒத்த ரூபா காயின் பாக்ஸ்ல ஒன்று தூக்கி போட்டுட்டு நான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு பாம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். கடைசியில தேடி பிடிச்சி போனா ஒரு பைத்தியக்காரன் நிப்பான் அவனாவது. அதே மாதிரி எதையாவது ஒரு பிட்டை போட்டு விட்டுட்டு ஊரையே பதட்டமாக்குறது இருக்கு இல்லையா? அதாவது விவரம் தெரியாம பிட்டு போடுறதுங்கிறது வேற. ஆனா திட்டமிட்டு ஒரு கூட்டத்தை கலைப்பதற்கு, அவர்களை பதட்டத்துக்கு உள்ளாக்குவதற்கு வேலை செய்கிற கூட்டம் இது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, அவசர அவசரமா போய் இந்த இவர்களுடைய திட்டத்தை முறியடிப்பதற்கு வேலை செய்கிறார்கள். இது நீங்க வெறுமனே tasmac ஊழல் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கிட முடியாது. இது வேறு பதட்டமான சூழ்நிலையை இந்த தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கான வேலை இந்த பாஜகவால் செய்யப்படும். நீங்க நல்லா கவனிங்க, எத்தனை வருஷம் திருப்பரங்குன்றம் தர்கா இருந்துகிட்டு இருக்குது, அங்க அவர்களுக்கு ஆடு கோழி படி இருக்குது, அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில அவங்க அக்கார சிலை வச்சு பழனி பஞ்சாமிரதத்தை ஊத்தி முருகனை கும்பிடுறதுங்கிறது அது அவங்களுடைய வழிபாட்டு உரிமை. ஆனா அங்க போய் நின்றுட்டு ஒரு அரசியலை கொண்டாந்தான் பாத்தீங்களா, அவ்வளவு சேட்டு மாதிரி எல்லாத்தையும் ஹிந்திக்காரங்கெல்லாம் காவியை கட்டி கூட்டிட்டு வந்து அவ்வளவு கூட்டத்தை காட்டினான். அந்த மக்களுக்கு அது விருப்பம் இல்லைனாலும் கூட அவ்வளவு கூட்டத்தை காமிச்சு வன்முறையை உருவாக்குவதற்கான வேலை நடந்துகிட்டே இருக்காங்க. அப்ப இவர் இப்ப அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, இனிமேல் நாங்கள் அறிவிப்புலாம் செய்ய போறது இல்லை, அப்படி அப்படியே போய் அதாவது எந்த அனுமதியும் நாங்கள் போலீஸ்ட்ட கேட்க போறது இல்லை அப்படித்தானே சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன், உண்மையிலே இந்த ஆளு ஐபிஎஸ் படிச்சாரா இல்லையா? ஐபிஎஸ் ஒரு அதிகார பதவி, நீங்க ஒரு முறையான அரசு பதவியிலிருந்து வந்திருக்கீங்க. அங்க ப்ரொசீஜர் என்ன? ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்யறதா இருந்தா அரசுகிட்ட அனுமதி கேட்கணுங்கிற அந்த டிசிப்ளினை தான் நீங்க கத்துக்கிட்டு வந்தீங்க. ஆனா அரசியல்வாதியா வந்ததுக்கு அப்புறம் எப்படி பண்றீங்க? நாங்க எந்த அனுமதியும் கேட்க மாட்டோம் அப்படின்னா ரவுடித்தனம் தானே பண்ணிட்டீங்க. இது போராட்டம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், இன்னொன்னு, நாங்க இஷ்டத்துக்கு போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லுவதே கலவரத்தை உருவாக்குவதுதான் சொல்றேன். திடீர்னு ஒரு 10 பேர் போய் நின்றுட்டு ஏதாவது ஒண்ணு பண்றதுங்கிறது என்ன? அது போராட்டம் கிடையாது, அது கலவரம். அப்போ போலீஸ் இது கூடுதலாக ரியாக்ட் பண்ண வேண்டியிருக்குது. இந்த கோட்டிக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியாது.
சரி, இன்னொன்னு இப்போ tasmac ஊழல், இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு இதெல்லாம் ஏற்கனவே தெலுங்கானா அரசு மேல பெரிய அளவுல வந்து அவநம்பிக்கை உருவாக்கி அவங்கள வந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றியது. டெல்லியில ரொம்ப பேரு புகழ் செல்வாக்கோடு இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியே முடிவு கொண்டு வந்துருச்சு. அதுபோல தமிழ்நாட்டிலையும் இந்த நெருக்கடியை வந்து உருவாக்கி அவங்க வந்து ஆட்சியில இருந்து தூக்கிடுவாங்கன்னு.
அதாவது தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு அப்படின்னு உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அது தோத்து போச்சு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல அங்க இருக்கக்கூடிய அரசை தூக்கி வீசுவதற்கு திட்டமிட்டு இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உருவாக்கி தான் காலி பண்ணாங்க. அதை பத்தி தனி புத்தகங்களே எழுதியிருக்காங்க. இதே ஐபேக் நிறுவனத்தினுடைய பிரசாந்த் கிஷோரோடு பணிபுரிந்தவர் தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக 2017ஆம் ஆண்டு நாங்க இப்படிலாம் திட்டம் போட்டு செயல்படுத்தணும்னு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ இங்க நீங்க சொன்ன மாதிரி தெலுங்கானா நடந்தது. அதே மாதிரி இதெல்லாம் tasmac ஊழல், கெஜ்ரிவால் டாஸ்மார்க்கில் ஊழல் செய்தார். கெஜ்ரிவால் நடந்தது வேற, அது வந்து பிரைவேட் ஒயின் ஷாப்பு, அங்க நீங்க கொடுத்ததுல முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு முகாந்திரமாவது இருந்தது. இங்க அப்படி கிடையாது. இங்க அரசு நிறுவனம் எங்க தறிகட்டுலாம் போக முடியாது. என்ன நடக்கு அப்படிங்கிறது எல்லாம் monitors, everything is accountable. So கண்ணுக்கு தெரியாமல் எதையும் நகழ்த்தர முடியாது. அதனால இவர்கள் சொல்லுவதற்கு முகாந்திரம் இல்லை. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய கேஸை 41 கேஸ் போட்டும் கூட இவர்களால் 30 லட்சம் ரூபாயை தேத்த முடியல. 30 லட்சம் ரூபாய் அதுக்கு மேல குற்றச்சாட்டு 30 லட்சம் ரூபாய் சொன்னாதான் குற்றச்சாட்டே நிற்கும்.
அதுக்கு மேல குற்றச்சாட்டு சொல்ல முடியல.
நான் தான் சொல்றேன், இன்னொன்னு சொல்றேங்க, இந்த இடி போடுறாங்க இல்லையா, அவங்க போடுற கேஸு இதோட இந்த கன்வர்ஷன் ரேட் இருக்கு இல்லையா, இது வந்து குற்றமாக நிரூபிக்கப்பட்டு தண்டனையாக வழங்கப்படுவது இருக்கு இல்லையா, இதோட ரேட் எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க? எத்தனை சதவீதம்? இப்போ 100 கேஸ் போடுறாங்க, எத்தனை கேஸ் வந்து தண்டனைக்கு போய் சேரும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 70-80% இந்த மாதிரி இருக்குமா?
வெறும் 5%. 911 கேஸ்ல வெறும் 42 கேஸ், அதாவது 4.8% கேஸுகள் தான் கன்வர்ஷன் ரேட் ஆகுது. அதான் இங்க இருந்து அது ப்ரூவ் பண்ணப்படுது. அதுலயும் கெஜ்ரிவால் மேல போட்ட கேஸ் நிக்கல, தெலுங்கானாவில கவிதா மேல போட்ட கேஸ் நிக்கல, எந்த கேஸுமே நிக்கல.
ஆனா அரெஸ்ட் பண்ணாங்களே
அப்போ அரெஸ்ட், அதான் சொல்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுங்க. செந்தில் பாலாஜி கூட அரெஸ்ட் பண்ணாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சு? இதுவரையிலையும் ஒரு துரும்பையும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியலங்கிறது இல்ல, தங்கள் அப்படிப்பட்ட ஒரு இதே இவர்களுடைய மோட்டிவேஷனை, இவர்களுடைய கண்ணோட்டத்தை விதைத்து இது ஊழல் கட்சி, இவர் ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்ற ஒரு விளம்பரத்துக்கான வேலை. இன்னொன்னு சொல்றேன், இவர்கள் கையில வச்சிருக்கிற ED, income tax department, CBI, இதுவெல்லாம் மாற்று கட்சிகளை மிரட்டுவதற்கு, படிய வைப்பதற்கான ஒரு டூல். அதுதான் நீங்க கெஜ்ரிவாலை ஒடுக்கி இருக்குது, அதுதான் வந்து ஷிண்டேக்களை உருவாக்கி இருக்கிறது, அதுதான் கவிதாவை ஒடுக்கி இருக்குது, அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அந்த டூலை வச்சுதான் எடப்பாடி பழனிசாமியும் அடக்குறாங்க, ஏன் விஜயுமே கூட அடக்கி அவரை தங்களுடைய பேரத்துக்கு படிய வைக்கிறார்கள். இன்னைக்கு vijay வந்து உட்கார்ந்து இன்றைக்கு இந்த அரசியல் சூழ்நிலையில ஒரு அரசியலும் தெரியாம நிலவரமும் தெரியாம ஒரு தற்கொலை மாதிரி வந்து நின்றுட்டு இப்படி பேந்த பேந்த முழிப்பதற்கு பின்னணியில் இறக்கி விடப்பட்டிருக்கிறார் யாரு? பாஜகவால. அதுக்கு மேலே இந்த இன்கம் டாக்ஸ் ரைடு எல்லாமே இருக்கிறது. இதுதான் உண்மை.
இந்த கைது நடவடிக்கையில் வந்து தமிழக அரசு கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்துக்குச்சு என்பது போல விமர்சனங்கள் வருது. இப்போ ஏற்கனவே சொன்னீங்க அது ப்ரொசீஜர் இப்படிதான் செய்வாங்க அப்படின்னாலும் கூட அண்ணாமலை வந்து விமானத்துக்கு போனோம், 3 ஃப்ளைட் கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னு வருத்தப்படுறார் அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் H Raja வந்து அவரை வலுக்கட்டாயமா வந்து போலீஸ் வண்டியில தான் ஏறணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி அவர் வந்து இது நாய் வண்டி நான் ஏற மாட்டேன் அப்படிலாம் வந்து சொன்னதையும் பார்க்கிறோம். ஒரு தலைவர்களை கைது செய்யும் போது இப்படி அலட்சியமாக கைது செய்யறது, கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்துக்கிறது அவசியம் தானே?
இல்ல, அதெல்லாம் முரட்டுத்தனம்லாம் சொல்லாதீங்க. அது அந்த வண்டி நாய் வண்டின்னு சொல்லவே இல்லை. அது வந்து எப்போதும் எல்லோருக்கும் அனுப்பப்படக்கூடிய பொதுவான வண்டி தான், போலீஸ் வாகனம் தான். ஆனா அதை நாய் வண்டின்னு சொல்வதன் மூலமாக இவரை ஏற்கனவே ஹெச் ராஜாவை என்னன்னு சொல்லுவாங்க பொது வழியில உங்களுக்கு தெரியும். அவரை அந்த நாய் வண்டியில ஏத்துறதுக்கு அவங்க கொண்டாந்தாங்கன்னு சொல்லி இவரே தன்னைத்தானே சமூக வலைதளங்களில் இழிவாக பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஏதோ இவருக்குன்னு திட்டம் போட்டு நாய் வண்டியை கொண்டாந்து கொடுத்து இவரை இழிவுபடுத்துவதாக தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அது வண்டி வந்து போலீஸ் வண்டி தான் ஒண்ணு. இன்னொன்னு, இதற்கு மேல் என்ன உங்களுக்கு மரியாதையை, மாலை மரியாதை போட்டு அப்படி வாங்க அப்படின்னு சொல்லி ரோல்ஸ் ராய்ஸ் காரையா கொண்டாந்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்க முடியும்?
இல்ல இப்ப அண்ணாமலை வந்து இப்ப எனக்கு வந்து பிளைட்டுக்கு போவதற்கான வேலைகள் இருக்குது, வேற வேலைகள் இருக்குது, நீங்க அரெஸ்ட் பண்ணா விட்டுற வேண்டியது தானே, ஏன் இவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு மாநில தேசிய கட்சியின் தலைவர், மாநில தலைவர் கெஞ்சுற நிலைமையை கொண்டு வந்துட்டீங்க இல்லையா? அது கேட்கிறேன்.
எந்த அனுமதியும் வாங்க மாட்டோம். நான் என்ன கேட்கிறேன், நான் தான் முதல்ல சொன்னேன், ஒரு போலீஸ் அதிகாரி நீங்க ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னு, அதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா அதுக்கு நீங்க அனுமதி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? இப்போ வரல என்ன அடாவடித்தனம் பண்றீங்க? இனிமேலும் நான் வந்து எந்த அனுமதியும் வாங்க மாட்டேன், பண்றதுதான் பண்ணுவேன்னு சொன்னா அப்ப அரசு செய்யறதான் செய்யும், அதுக்கு ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொன்னு, நீங்க இந்த வீடியோக்கள்லாம் வந்திருக்கும் பார்த்துருப்பீங்க, கோஷம் போட்டவங்க ஊழல் modi அரசே ஊழியன்னு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்கிரிப்டை கூட, அதாவது இன்னும் சொல்ல போனா பாட்டு மாதிரி எழுதி வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. ஊழல் modi அரசே ஒழிக ஒழிக அப்படின்னு சொல்லி ஊழல் அரசே, அவங்க சொன்னது கரெக்டு தான். modi அரசு ஊழல் மயமாகி போய் தான் இருக்குது. ஊழல் மர அரசு மட்டும் இல்ல, மற்றவர்களை ஒடுக்கக்கூடிய பாசிச அரசு. அதை அவங்க அவங்க உணர்வு ரீதியா உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால கூட்டமா ஒரு வைப்ல வந்து modi யை வந்து திட்டி பேசிட்டு இருக்காங்க.
முழக்கம் போட்டவர் தப்பா போடுறாரு, மத்தவங்களுக்கு தெரியல, அவங்களும் ஏன் கூட சேர்ந்து modi ஊழல் அரசு modi அரசுன்னு
அதுதான் அப்போ ஒரு ஆடு இருக்கிறது என்று நினைத்தோம், அங்கே இருப்பதெல்லாம் ஆட்டு மந்தை தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்குது அந்த கோஷம். ஸோ மொத்தத்தில் இந்த ஆட்டு மந்தையை கொண்டு போய் சாயங்காலம் வரலும் பட்டியல் அடைச்சிட்டு திருப்பி அனுப்பி விட்டுருக்காங்க. ஏற்கனவே பார்த்துருப்பீங்களா, குஷ்பு ஆட்டுப்பட்டி பக்கத்துல அடைச்சு வச்சாங்க அப்படின்னு. அதனால
ஏன் இது இந்த போராட்டம் ஈடுபடலைன்னு நினைக்கிறீங்களா? மக்கள் இதை ஏற்கல, அங்கீகரிக்கல.
மக்கள் மத்தியில எடுபடலைங்கிறத தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். மக்கள் மத்தியில இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற விவகாரமும் மும்மொழி கொள்கை விவகாரத்திலையும் திமுக எடுத்த அந்த ஆயுதங்கள், அவர்கள் பிரயோகித்த ஒவ்வொன்றும் ஒன்றியத்துல மேல இருந்து கீழே வரலும் மிகப்பெரிய ஆட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகப்பெரிய பிரச்சனை அவர்களுக்கு. நீங்க மும்மொழி கொள்கையில அவங்க தோற்றே போயிட்டாங்க. நீங்க நீயா நானாவை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீயா நானா உன்கிட்ட நீ யோக்கியமா இருக்கிற பட்சத்தில் நீ மூடி மறைக்க வேண்டிய, அதை தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ உங்ககிட்ட நீங்க அங்க தோற்று ஓடிட்டீங்க.
இல்ல திமுக தான் மிரட்டிடுச்சுன்னு நாம் தமிழர் தம்பிகள் சொல்றாங்களே.
துளி அதான் சொல்றேனே, இவன் வந்து ராஜாவை விட மிஞ்சிய ராஜ விசுவாசம் உள்ள ராஜா வீட்டு நாய்களாக மாறிவிட்டாங்க. சரிங்களா? இவர்களுக்கு சூட்டு சுரணை எதுவுமே கிடையாது. திமுக நிறுத்திருச்சுன்னு பேசணும்னா இவனுக்கு எந்த அளவுக்கு தோல் முரட்டுத்தனமா இருக்கணும். எவ்வளவு அடி அடிச்சாலும் இவன் வந்து பாஜகவினுடைய அடி உணர்ந்து கொள்ளாத, அது தெரியும், தெரிஞ்சுதான் அவங்க பண்றாங்க. ஸோ நாம் தமிழரினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. அப்போ இந்த அளவிற்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் எல் முருகன் உள்ள போய் நின்று வேலை செஞ்சு அந்த ஷோவை நிறுத்துற அளவிற்கு நீங்கள் மும்மொழி கொள்கை விவகாரத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கீங்க.
இன்னொன்னு பிடிஆர் பேசுனது வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து அதெல்லாம் அது அந்த அதிர்ந்துட்டு. நீங்க என்னன்னா அவ்வளவு நாள் ஹிந்தி பேசிக்கிட்டு இருந்த மாநிலத்தவர்களை ஐயோ நம்ம மாநிலத்தின் மொழி இது இல்லையா, நமக்கு போஜ்பூரி இல்லையா, நம்மளுடைய மொழி ஹிந்தி இல்லையே, நமக்கு வேற மைத்திலி இல்ல எங்களுடைய, ஆமா இந்த மாதிரியான மொழிகள்ல ஒடியால எங்களுடைய மொழி.
மைதிலி, போஜ்புரி, கடிபோலி, புந்தல் கேசி,
தர்மேந்திர பிரதான் இப்படியே பேசிட்டு இருக்காரையோ, நம்ம ஒடியா மொழியை சேர்ந்தவர்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒடியாக்காரர்களை உணர்ச்சி பெற்று பீகாரர் பீகாரி அந்த மொழி இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த உணர்வுகளுக்கு உள்ளாகிற ஒரு சூழ்நிலைய இங்கிலீஷ் ஊடகத்தில் இவர் போட்ட லெக்சர் இருக்கு இல்லையா, அவ்வளவு ஒரே வேலை செஞ்சிருச்சு. இந்த அதிர்வலை தாங்க முடியல. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய தென் மாநிலங்களை எல்லாம் திரட்டுகிற வேலையை இவர்கள் செய்யறாங்க. நீங்க அதாவது ஒரு டீம் டீமா போய் ஒவ்வொரு தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. நீ பாஜகவிலே இருந்தாலும் தென்னிந்தியா தென் மாநிலத்துல தான் நீ அரசியல் பண்ண போற. நீ ஒண்ணும் கவுபெல்ட்ல போய் மூத்திர வியாபாரம் பார்க்க போறது இல்லையே என்ன. அதனால இவர்கள் அவர்களையும் சேர்க்கிறார்கள்னு தெரிஞ்ச உடனே இப்போ இவர்களுக்கு பதட்டம் தாங்க முடியல. இந்த ஒருமித்த உணர்வை அடித்து நொறுக்குவதற்கு இது ஊழல் அரசு அப்படிங்கிற ஆயுதத்தை தூக்கி ஏவி இருக்காங்க. நான் தான் சொல்றேன், தமிழ் நீங்க மத்த எங்கெங்கெல்லாமோ உங்களுடைய ஆயுதங்கள் செல்லுபடி ஆகியிருக்கலாம், தமிழ்நாட்டின் மீது அடித்த அடி இந்த அம்பை இப்படித்தான் முறிக்க வேண்டும்னு எதிர் counter weapon, we have the counter weapon. அங்க அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு இந்த கவுண்டர் வெப்பன் எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு. கண்டிப்பாக இவர்களை அடித்து வீழ்த்துவோங்கிறது எங்களுடைய கருத்து.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.